யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த அந்த விகாரைக்கு ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொச வெசாக் பொசன் போன்ற நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நாக நைனாதீவிலே விகாரை இருக்கிறது, அங்கும் லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. மாறாக
පොඩ්ඩක් වීඩියෝ එක ගන්න.
அப்ப உங்களுடைய
වීඩියෝ කියන්න.
இந்த வழிபாடுகளுக்கும் இதுகளுக்கும் நாங்கள்
වීඩියෝ කරන්න. වීඩියෝ කරන්න. කියන්න.
எந்த தடையும் ஏற்படுத்த போவதில்லை.
நீதிமன்ற கட்டளை வாசிக்கும் கேட்டுக்கொள்ளுங்க.
எங்களுடைய
தமிழ் தேசிய நீதிமன்ற நீதிமன்றம் மல்லாகம் வழக்கிழக்கம் ஏஆர் பத்தொன்பது முப்பது இருபத்தஞ்சு வழக்கில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் மற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டிபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுபாஷ், சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சார்ஜன், சார்ஜன் சுகுமாரி, வாசு சுதாகரன், செல்வதுரை பொன் குணரத்தினம், நாகேந்திரன் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் டிலிஷன், ஜெகதீஸ்வரன் சர்க்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்ஷன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த்.
අයියෙන් කියන්න, අයියෙන් කියන්න. අයියෙන් කියන්න. අයින් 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 වන් ෆෝර් ෆෝර් සරි සරි. අයින් අයින් අයින්
கட்டளை வந்து பலாலி police பிரிவுக்கு உட்பட ஜே இருநூற்றி ஐம்பது thaiyitti கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறு மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பத்து, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் பதினொன்று ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் மூன்றாம் ஓவரின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
කියන්න. සිටේ අයියෙන් කියවන්න මේ කොටස ආපහු.
திரும்ப மாசினங்களை கட்டளை கட்டளை பலாலி police பிரிவுக்கு உட்பட்ட ஜே இருநூற்றி ஐம்பது thaiyitti கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ மகாராம பௌத்த விகாரையில் மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரின் உடைமைகளுக்கோ எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்கள் ஏற்படுத்தக்கூடாது எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாம் மாதம் ஒன்பதாம் தேதி தொடக்கம் பதினோராம் தேதி ஆகிய தினங்களில் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ சட்டவிரோத கூட்டமோ எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை நடைமுறை சட்டக்கோவை பிரிவு நூற்றி ஆறின் மூன்றாம் உபபிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது.
අලවන්න කොළ දෙක. කෝ අලවන්න කෝ. ගම් එක්ක.
පොළු දෙයක් අල්ලන්න. අතන මෙතන එකක් අල්ලන්න මෙතන. මෙතන එකක් අල්ලන්න.
Okay sir.
අල්ලගන්නකෝ මේ ළමයෝ මේක බබ්බු වගේ. ඔව් ඔව් නැතු උඩින් හරි යටින් හරි අල්ලගන්න මොනවද? මෙතන ගන්න ගම් ටික. මෙතන මෙතන. මේක කොලේට. මෙහෙට ගන්න මෙහෙට මෙහෙට. හ්ම් හ්ම්. ඒක ඕනේ නෑ. හරි. අතන අලවන්න එක. අතන.
මේ හරිය පොඩ්ඩක් බලන්න.
ஆம், செல்வராஜா கஜேந்திரன், அஹ், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர். அஹ், அஹ், யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே அஹ், காங்கே தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் kks பகுதியிலே thaiyitti அஹ், கிராமத்திலே அஹ், தாம் தனியாருக்கு சொந்தமான நூற்றி ஐம்பது பரப்பு காணிகள் அஹ், ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்டு ஆம், சட்டவிரோதமான முறையிலே கட்டட அனுமதிகள் எதுவும் பெறப்படாமல் இங்கே ஒரு அஹ், விகாரை கட்டுமானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
நூற்றி ஐம்பது வரும்.
இதன் காரணமாக அஹ், இந்த காணி உரிமையாளர்கள் அஹ், பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மிக பெரும் அச்சமும் பதட்டமும் ஏற்பட்டிருக்கின்றது. அஹ், சட்டம் என்பது வெறுமனே பெரும்பான்மையின சிங்களவர்களுக்கு சிங்கள மக்களுக்கு மாத்திரம்தானா சட்டம், அஹ், தமிழர்களுக்கு இந்த சட்டத்தின் மூலம் பாதுகாப்போ நீதியோ இல்லையா என்கின்ற ஒரு பெரும் கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த மக்களுடைய கோரிக்கையெல்லாம் இந்த கா இந்த இந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோத கட்டடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது. அம், இந்த காணி உரிமையாளர்கள் அஹ், கிட்டத்தட்ட அஹ், ரெண்டாயிரத்தி அஹ், இருபதாம் ஆண்டிலிருந்து அம், அஹ், இந்த காணியை விடுவிப்பதற்கு அஹ், மிக அமைதியான முறையிலே இந்த நிர்வாகங்களோடு அணுகி வந்தார்கள். இந்த இங்கிருக்கக்கூடிய ம், அந்த பிக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தனர். ஏன்னா இங்கே கட்டுமானங்கள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை. இராணுவத்தோடு அந்த பிக்கு இங்கே தங்கியிருந்த பொழுது இந்த மக்களுக்கு இந்த காணி விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் மிக இரகசியமான முறையிலே பொதுமக்கள் செல்ல அனுமதிக்கப்படாத நிலையில் இந்த கட்டுமானம் கட்டியெழுப்பப்பட்டு திறப்பு விழா நடைபெற இருந்த நேரத்திலே தான் இந்த மக்களுக்கு தெரிய வந்தது இங்கே ஒரு விகாரை கட்டப்பட இருக்கிறது என்று சொல்லி, திறக்கப்பட இருக்கிறது என்று சொல்லி. அந்த இடத்திலே தான் இந்த மக்கள் அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த போராட்டத்துக்கு ஒரு ஜனநாயக ரீதியாக நாங்கள் ஆதரவு வழங்கி வருகின்றோம். நாங்கள் இந்த போராட்டமானது சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்த மக்களுக்கு எதிரானதல்ல, மாறாக ஒரு சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு எதிரானது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய நகரத்தின் மையத்திலே வந்து ஆரியகுளம் பகுதியிலே ஒரு விகாரை அமைந்திருக்கிறது. அந்த அந்த விகாரைக்கு ஒவ்வொரு மாதமும் பல ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் வருகிறார்கள். வருடந்தோறும் நடைபெறுகின்ற பொச வெசாக் பொசன் போன்ற நிகழ்வுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். நாக நைனாதீவிலே விகாரை இருக்கிறது, அங்கும் லட்சக்கணக்கான சிங்கள மக்கள் வந்து செல்கின்றார்கள். எந்த ஒரு இடத்திலும் தமிழ் மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. மாறாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு சென்று அவர்களும் அந்த அந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்கின்ற சம்பவங்கள்லாம் இருக்கிறது. இது தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு விதிசலை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த முயற்சி நடந்திருக்கிறது.
පස්සේ ගන්න.
இந்த சட்டவிரோத சட்டத்தின் ஆட்சி இருக்க போகிறது என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இந்த சட்டத்தின் மீது நம்பிக்கை பெற வேண்டும். அதென்று சொன்னால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும்.
මේ මෙතෙක් කතා කරේ මේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ඒ සෙල්වරාජා ගජේන්ද්‍රන්. එතුමා කියන්නේ දැන් මෙතන මේ හදලා තියෙන පන්සල ඇවිල්ලා නීති විරෝධීව කිසිම ආයතනයකින් ඊට අදාළ අනුමැතිය අරගෙන නැහැ. එහෙම අනුමැතිය නැතුව හදපු මේ ගොඩනැගිල්ලක්. ඒක හදලා තියෙන්නේ මේ thaiyitti ප්‍රදේශයේ ඉන්න අහිංසක මේ දෙමළ ජනතාවගේ ඉඩම්වල. ඒ නිසා දැන් මෙතන අපි අවුරුදු දෙකක් තිස්සේ කරගෙන එන මේ අරගලය ප්‍රජාතන්ත්‍රවාදීව මේ ඉඩම මේ අහිංසක මිනිසුන්ට ආපහු ලබා දෙන්න කියන පදනම උඩ විතරයි අපි මේක කරගෙන යන්නේ. මේක සිංහල දකුණේ සිංහල ජනතාවට එරෙහිවවත් නැත්නම් බෞද්ධ ජනතාවට එරෙහිවත් වෙන දෙයක් නෙමෙයි. ඒ නිසා මේ අපේ ඉල්ලීම වෙන්නේ දැන් මෙතන මේක මේ හදපු අය ඒක නීති විරෝධී නම් ඒකට කිසිම මේ අනුමැතියක් අරන් නැතුව මේක හදලා තියෙනවා නම් ඒක ඉතින් ඒගොල්ලෝ අපිට අපේ ඉඩම ඒ විදිහටම අපිට නැවත ලබා දෙන්න ඕනේ. ඒක නිසා ඉතින් එතනින් ඒක තියෙන බිල්ඩිම ඉවත් කරන්න වෙන එක ඉතින් ඒක ඒගොල්ලන්ගේ රාජකාරිය. ඒ ඉතින් අපි ඉල්ලන්නේ නෑ ඔක කඩන්නේ කියලා. ඉතින් අපිට අපි ඉල්ලන්නේ ඒ ඉඩම අපිට ආපහු ලබා දෙන්නයි කියලා. එතකොට අපිට අනන්තව කෝවිල් තියෙනවා. අපි මේ හින්දුස් මෙතන මේ අවට ඉන්න බෞද්ධයෝ මේක මේ සිංහල ජනතාව ජීවත් වෙන ප්‍රදේශයකුත් නෙමෙයි. ඉතින් මේක යුද හමුදාව විසින් අවුරුදු තිස් දෙකකටත් එහායි අධිආරක්ෂක කලාපය කියලා ඒ ආරක්ෂාව යටතේ තියාගෙන ඉඳලා තමයි ඕක හදලා මිනිස්සුන්ගේ අතට මේ ඉඩම් ටික පත් වෙනකොට තමයි මිනිස්සුන්ට දැනගන්න ලැබුණේ මෙතන මේම නීති විරෝධී ගොඩනැගිල්ලක් ඉදි වෙනවා කියලා. ඒ නිසා අපි මේ කාරුණිකව අපි ඉල්ලීම කරනවා මේ ඉඩම් ටික මේ අහිංසක මිනිස්සුන්ට නැවත ලබා දෙන්න. අපි මේ කරගෙන යන මේ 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 අරගලය නැත්තම් ප්‍රොටෙස්ට් එක මේක දකුණේ ඉන්න නැත්තම් මේ සිංහල ජනතාවට වැඩිය බෞද්ධ ජනතාවට එරෙහිව නෙමෙයි, අපි අපේ අයිති ටික ඉල්ලලා තමයි මෙතන මේ උද්ඝෝෂණය කරගෙන යන්නේ.
ආරියෝලම් විහාරය
ආ මේ අපට අපට දැන් ඔය නාගදීපයේ තියෙනවා විහාරයක්.
ප්‍රශ්නයක් තියෙනවා.
ඒ වගේම යාපනයේ නගරය මේ මධ්‍යම එකක් තියෙනවා මේ නාග විහාරය.
ආරියෝ
ඒවට අපි කවදාවත් ගිහිල්ලා අපි හිරිහැර, ඒ කියන්නේ අපේ ඉල්ලීම කරලා දැන් බෞද්ධ ජනතාවට ඒවට වදින්න අපි හිරිහැර කරන්නේ නෑ. කවදාවත් අපි ඒවට යන්න පුළුවන් වාතාවරණයක් අපි හදලා දීලා තියෙනවා. ඒ වගේ කිලිනොච්චි වල හැමතැනම ඔය විහාරස්ථාන තියෙනවා. මේ මෙතන මේ කන්දරෝඩේ කියලා තියෙනවා එකක්. ඒක අර දෙමළ බෞද්ධයන්ගේ මේ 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 ප්‍රාවස්තුව කියලා. ඒ නිසා මෙතන අපි ඒ වගේ තැන්වල ගිහිල්ලා කවදාවත් මේ ප්‍රොටෙස්ට් එක කරන්නේ මේක මේ තනිකර පුද්ගලික වැඩක්. මේ මෙතන තියෙන බෝඩ් එකේ තියෙන ඉතිහාසයක් තියෙනවා නම් ඒ කලින් කිව්වා වගේ ඉතින් මේවා අපි නම් කියන අපේ තර්කය වෙන්නේ මේක මවල පෙන්නන චිත්‍රයක්. නැත්තම් මේවට ඔබ චෛත්‍ය නැත්තම් ඕගොල්ලන්ගේ අර ඒව දේවල් තියෙනවා නම් ඒව ඔප්පු විය යුතුයි කියලා.
ප්‍රශ්නයක් තියෙනවා මේ මම සිංහලෙන් අහලා ඒක දැම්මම කියනවා දකුණේ මේක සම්බන්ධයෙන්, ඒ කියන්නේ ඔබතුමන්ලාගේ මැදිහත් වීම සම්බන්ධයෙන් දේශපාලන මුහුණුවරක් මේක ගන්නවා කියන එක. කියන්නේ ඔබ දේශපාලඥයෙකු විදිහට මොන හේතුවටද මෙතන, ඒ කියන්නේ මේ මිනිසුත් එක්ක මේ විරෝධතාවය දිගටම කරගෙන යන්නේ කියන එක චෝදනාවක් ඒක. කියන්නේ දකුණේ සමාජයේ මාධ්‍යවල මේ ප්‍රවෘත්තිය ගියාම දකුණේ මිනිස්සු කියන චෝදනාවක් මේක. අයි මේකට දේශපාලන මුහුණුවරක් ගන්න කියන එක. ඒකට හේතුව පොඩ්ඩක් පැහැදිලි කරන්න. அதாவது தெற்குல இருக்கின்ற ஒரு கிரிட்டிசிசம் ஒன்று தான் இது சம்பந்தமான செய்திகள் போகும்போது கீழே ஏன் இவங்க இந்த அரசியல்வாதிகள் இங்கே வராங்க, ஏன் இந்த அரசியல்வாதிகள் இங்கே அவங்களோட காணி கொடுக்கணும் இல்லை, ஏன் அவங்க இங்கே வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரியான கேள்வி ஒன்று வருது. அதே போல் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது அரசாங்க தரப்புலையும் அவங்க சொல்லியிருக்காங்க, சில அரசியல்வாதிகள் இதை மையமாக வைத்து அரசியல் செய்கிறாங்க, அவங்களுடைய பாராளுமன்றமாக இருக்கலாம், நகர அவங்க உள்ளூராட்சி மன்றத்தில் இதை மையமாக வச்சு தான் அவங்க அரசியலே செஞ்சாங்க. எனவே அவர்கள் இங்கே வேறு விதமான அஜெண்டாவோடு இருக்கிறன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. அது சம்பந்தமாக என்ன நினைக்கிறீங்க?
அது அது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. இப்போ நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம், சரி, நாங்கள் வந்து அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்துக்கு நாங்கள் கதைக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இந்த குற்றச்சாட்டு வந்து இது காணி தனியார் காணி, இந்த காணியினுடைய உறுதிகள் வந்து இந்த மக்கள்கிட்ட இருக்குது, கட்டடம் சட்டவிரோதமானது. இந்த விடயங்களை ஆராய்ந்து ஆராய்கிற பொழுது இன்றைக்கு வந்து தேசிய நல்லிணக்கத்துக்கான அலுவலகமே வந்து சொல்லி இருக்கிறது வந்து அந்த காணி தனியாருடைய காணி, கட்டடத்துக்கு சட்டத்துக்கு கட்டடத்துக்கு ச அனுமதி இல்லை என்று சொல்லி சொன்னால் அது சட்டவிரோதம். அப்போ நீங்கள் நாங்கள் நிற்கிறோம் இல்லைன்றதை விடுவோம். சட்டவிரோதம் அந்த நாங்கள் சொல்லுற குற்றச்சாட்டு உண்மையா இல்லையான்றதை ஆராய்ஞ்சு தீர்வை கொடுத்திருந்தா இருபத்தி ரெண்டு வருஷமா போராட்டம் நடத்த வேண்டிய தேவை இல்லை. அப்போ அதை செய்கிறத விட்டு போட்டு வந்து குரல் இல்லாத மக்கள், இந்த மக்களுக்கு குரல் இல்லை. இந்த இங்கே இராணுவ புலனாய்வு பிரிவு இருந்தால் அதில் புலனாய்வு பிரிவு படுத்து கிடக்குது வந்து அப்போ மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை, மக்களுக்கு குரல் வெளிப்பட்டு தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாத நிலைமையில அதுக்குத்தானே மக்கள் தேர்தலில் வந்து பிரதிநிதிகளை தெரிவு செய்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் எங்களுடைய கடமையை வந்து நாங்கள் செய்கிறோம். அந்த மக்களுக்கு இந்த உரிமைகளுக்கு குரல் கொடுக்கிறது எங்களுடைய கடமை. நாங்கள் ரெண்டு வருடமாக போராடுறோம். ரெண்டு வருடமாக இங்கே சிங்கள மக்கள் வந்து போயினோம். யாருக்கும் நாங்கள் இந்த தீங்கையும் ஏற்படுத்தல, வன்முறை இல்லாமல் அமைதியான முறையில். ஆனால் ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு இங்கே நடக்குதுன்றதை வந்து நாங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ரெண்டு வருஷத்தால தான் நீங்களே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க உலங்கானே. அப்போ இது இன்னும் ரெண்டு வருஷம் நடத்த வேண்டியிருக்கலாம். ஆனால் நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். ஏன்னா அந்த மக்களுக்கு குரல் இல்லை, நாங்கள் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறோம். மற்றது சொன்ன குற்றச்சாட்டு சரியா உண்மையாக பொய்யான்றதை வந்து முதல் ஆராயணும். அது நூறு வீதம் உண்மையான குற்றச்சாட்டு. வந்து ஜனாதிபதி யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு ஜனவரி முப்பத்தோராம் தேதி வந்த பொழுது அந்த இடத்துல வந்து ஜனாதிபதிகிட்ட இந்த கோரிக்கை வைக்க வைத்த பொழுது வந்து ஜனாதிபதி வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்ல முடியல. இல்லை அதில் வந்து தங்களுக்கு தங்களுடைய அந்த கோயிலுக்கு உரித்திருக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்ல முடியல. ஏனென்றால் அது சட்டவிரோதம்ன்றது ஜனாதிபதிக்கு தெரியும்.
පොඩ්ඩක් පැහැදිලි කරන්න.
නෑ ඒක நீங்கள் எடுத்து போட்டுக்கொள்ளுங்க வந்திருக்கிறோம்.
அதை நீங்கள் மெல்ல சொல்லுங்க,
සුරුකමක්
ඔව් දැන් මෙතන
சுருக்கமாக சொல்லுங்க. அந்த காணிக்கு அந்த குற்றச்சாட்டு காணி குற்றச்சாட்டுகளை பார்க்க
දැන්
அது அது அரசியல் வந்து.
குரல் இல்லாத மக்கள், குரல் இல்லாத மக்கள்.
ඔව් මේක මෙතන ඉන්න මේ අහිංසක ජනතාවන්ට ඒගොල්ලන්ගේ හඩ හඬ නගින්න බැරි ජනතාව. ඔයගොල්ලෝ දන්නවා දැන් මෙතනත් පැය විසිහතරම මේ හමුදාවේ ඔත්තු සේවය එතන එහා පැත්තේ ඉන්නවා. එතකොට එවැනි මේ තැනකදී මෙතන දේශපාලනය කියන්නේ ඉතින් මහජනයාත් එක්ක ඒගොල්ලන්ට තියෙන ප්‍රශ්නවල කරුණු ඉදිරිපත් කරන එක විතරයි මේ දේශපාලනයට මේ යුතුයකම. එතකොට මේක දේශපාලනය කියලා ඒගොල්ලෝ බලන එකත් වැරදි. මේක හඬ නැති මේ ජනතාවට හඬ නගන්න තියෙන ප්‍රශ්නය මේ දේශපාලනයට තියෙනවා. මොකද මේකට නායකත්වයක් දෙන්න ඕන. මොකද ආරක්ෂාව මෙතන මෙයාට එරෙහිව එතුමාට එරෙහිව මම මේ එකතු කරලා කියන්නේ මෙයාට එරෙහිව මල්ලාගම උසාවියේ නඩු හතරක් තියෙනවා. මට එරෙහිව නඩු තුනක් තියෙනවා. හරි, මේක ඔක්කොම පදනම් රහිත විරහිත මේ පදනම් විරහිත මේ නඩු ටික. ඒ නිසාම තමයි මෙතන ඉතින් කිසිම මහජන ජනතාව මේකට මේ සම්බන්ධ වෙලා ඒගොල්ලෝ අත්අඩංගුවට අරගෙන නෑ. මොකද අපි මෙතන ඉදිරිපත් වෙලා මේ තියෙන ප්‍රශ්න වලට මුහුණ දීලා කරන්න යම්කිසි බලයක් අවශ්‍යයි. ඒ දේශපාලනය කියන්නේ ලංකාවේ නෙමෙයි. අනුර කුමාර දිසානායක මහත්තයා ජනාධිපතිවරයාත් කරන්නේ දේශපාලනය. දේශපාලනය කියන්නේ මහජනයාගෙන් වරමක් අරගෙන යම්කිසි දෙයක් මහජනාට ඉටු කරනවා කියලා පොරොන්දු වෙන්නේ නෑ. අපි දැන් මෙතන වරමක් දීලා තියෙනවා. මේ ප්‍රශ්න වලට අපි නායකත්වයක් දීලා මේවා මුදා හරින්න අපි මේ වාතාවරණයක් සලසලා දෙන්නම් කියලා. එතකොට මං හිතන්නේ ඔය ප්‍රශ්නයට පිළිතුරක් වශයෙන් අපිට දෙන්න තියෙන්නේ දේශපාලනය කියන්නේ මහජනයාත් එක්ක ගනුදෙනු කරන එක. ඉතින් දේශපාලනය ඡන්දයෙන් පත් වෙලා ලංකාවේ දැන් මෙතුමා ගැන මම තව එකක් කියන්න. මෙතුමා ගැන දැන් ඔය ප්‍රසින් ඔෆිස් එකේ හරි ඔය පොලිසිය වලට එහෙම ගියොත් කියනවා මේ වගේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරයෙක් අත්අඩංගුවට කවුරු හරි පත් වෙලා ඉන්නවනම් පැය විසිහතරම එතන කාම බීම කන්න බොන්න දෙන්නේ එතුමා. ඉතින් ඒගොල්ලෝ කියනවා ඔයගොල්ලෝ වාසනාවන්තයි. මොකද මේ වගේ මේ කෙනෙක්ව තේරී මේ පත් කරපු එක ගැන.
ඉතින් so it's uh, I think uh, the politicians duty. ඒක වෙන්නේ නෑ දකුණේ. ඔය දේශපාලනය කියන ඔය ඔතන අර මේ කපල කරලා වෙන් කරන්න හදන්නේ මහජනයාට තියෙන ප්‍රශ්නේ වෙන කොහෙන් අපි මේක ඉදිරිපත් කරන්නේ. ඒ ප්‍රශ්නය මේ නියෝජනය කරලා තමයි අපි පාර්ලිමේන්තුවට හරි නැත්නම් ඔය සභාවලට තේරීපත් වෙන්නේ. thaiyitti වල මේ තේරීපත් වෙලා මේ පළාත් පාලන ඡන්දයෙන් දිනන දිනන්නේ මේ අහිමි වෙච්ච ඉඩමේ අයිතිකාරයා. සාරුජ. මේ මේ බෝඩ් එකෙන් දිනලා තියෙන්නේ මේ මෙතන ඔය අර ගොඩනැගිල්ල ගොඩනැගිල්ල දැන් ඔය එන්ට වෙනකොටම තියෙන ගොඩනැගිල්ලට අයිතිය ඒ එතුමා තාත්තගේ නමට තියෙන එක. තාත්තා පුතාට දීලා දැන් එයා තමයි දැන් අයිතිකාරයා. එයා මේ පොළවේ දිනලා තියෙනවා මේ වෝඩ් එක. ඉතින් ඒක දේශපාලනයද නැද්ද කියන එක පොඩ්ඩක්.
அதை விட இன்னொரு பிரச்சனை இருக்குது என்னென்னு சொன்னால், இப்போ police வந்து இந்த விடயத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முற்று முழுதாக எதிராக தான் இருக்குது வந்து. அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அந்த மக்கள் தனியாக போராட வலிக்கிறீர்கள வந்து அவர்களுக்கு எதிராக அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வந்து அவர்களை வழக்குகளில் போட்டு சிக்க வச்சு வந்து வேறு வேறு விஷயங்களில் வந்து சிக்க வச்சு அவர்களை இந்த போராட்டத்தை அந்த உரிமை காணிக்கு உரிமை கோர்றது விஷயத்திலிருந்து மௌனிக்க பண்ணுற முயற்சிகளை செய்யல நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மற்றது இன்னொரு விஷயம் அதையும் சேர்த்து சொல்லுங்க.
ඔව්
இப்போ மற்றது வந்து இப்போ அனுரகுமார திசாநாயக்கா வந்து இந்த அரசியல்வாதிகள் பின்னுக்கு இருக்கிறார்கள் என்று சொல்றது, அவர் ஒரு அடிப்படை நேர்மையற்ற ஒரு மூன்றாந்தர அரசியல்வாதி என்றதை அவர் காட்டுறார். ஏனென்றால் இந்த தென்னிலங்கையில வந்து அவர் இந்த பதவிக்கு வந்தது அந்த வாழ் நாற்பது வருஷமா தெருவில் நின்று ஆர்ப்பாட்டங்கள் செய்துதான் அவர் பதவிக்கு வந்தவர். அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் அப்படின்னால் ஒரு உண்மை இல்லாத பொய்களை சொல்லித்தான் தெருவில் நின்று போராட்டங்கள் நடத்தினவரா.
ඔව් දැන් එතුමා කිව්වේ දැන් මෙතන පොලිසිය පොලිසිය දැන් මේ උද්ඝෝෂණය දැන් මෙතන ප්‍රජාතාන්ත්‍රිකවාදීව සාම්‍යකාමීව එන මේකට ආරක්ෂා දිය යුතු කාණ්ඩයක්. නමුත් මේ පොලිසිය නිලධාරීන් කරන්නේ මේ මහ ජනයාට බය ගන්නවල ඉතින් ඒගොල්ලන්ට මේ මේ උද්ඝෝෂණ වලින් ඈත් වෙන්න විදියට ඉන්ක්වයරිස් දාලා වෙන වෙන නඩු දාලා ඒගොල්ලන්ව මේකට සහභාගී වෙන සහභාගී නොවන ආකාරයට තර්ජනය කරන රාජකාරිය තමයි මෙතන කරන්නේ. එතකොට දැන් අරගලය ගාලු මෝදරේ අරගලයකට නායකත්වය දුන්නේ මේ වර්තමාන ජනාධිපතිවරයා අනුර කුමාර දිසානායක නම් ඉතින් එයාට අරගලය හරහා මේ බලයට පත් වෙන්න පුළුවන් නම් එයා සාමාන්‍යයෙන් මේ ලංකාවේ ඉන්න ජනතාව ඔක්කොම එකට බලන කෙනෙක් නම් ඉතින් මේ දේශපාලනය කියලා චෝදනාව කියලා මේකේ දේශපාලනයෙන් අයින් වෙන්න කියලා කියන එයාගේ අර වචන වලින් අපිට මේ නිගමනයට එන්න පුළුවන් එයා මේ කියන්නේ අබංග දේශපාලඥයෙක් නෙමෙයි කියන. මොකද එයාත් මේ අරගලය හරහා බලයට පත් වෙලා මෙතන කියනවා නම් හඬ නැති මේ මිනිසුන්ගේ මේ උද්ඝෝෂණවලට මහජන නියෝජිතයෝ එන්න අවශ්‍ය නැහැ. ඒව දේශපාලනය ඒගොල්ලෝ තනිකර දේශපාලනය කරනවා කියලා. ඉතින් මේක පරස්පර විරෝධී. ඒ නිසා එතුමාම තමයි ඒක ඔප්පු කරන්න ඕනේ. මෙතන මේ එතුමා අර ජනවාරි තිස් එක් වෙනිදා අර මේ D C C meeting වල නායකත්වය දැරුවා. එතනදීත් අපි මේක ගැන චෝදනාවක් එල්ල කරා අපේ නායකතුමා. එතුමා කිසිම පිළිතුරක් දුන්නේ නැහැ මේක ගැන. ඉතින් රටේ ජනාධිපති කෙනෙක් නම් මේ වගේ බෞද්ධ සිද්ධස්ථානයක් මෙතන නීති විරෝධීව හදලා තියෙනවා නම් ඒව ගැන හොයලා බලලා එන්න ඕනේ D C C meeting වල. D C C meeting වල නියෝජනය කරන යාපනයේ දිස්ත්‍රික් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීන්ට තියෙන්නේ මේ මිනිසුන්ගේ ප්‍රශ්න ටික කියන්නේ. ඉතින් ඒකට උත්තරය නොදී යා මග ඇරලා ගියා. ඒක නිසා මේක එතුමා කියලා තියෙනවා. මේක දේශපාලනය කරන්න එපා, ඒකට විසඳුමක් දෙන්නම් කියලා. දේශපාලනය ඉතින් අවුරුදු දෙකක් තිස්සේ අපි කර කර යනවා. ඉතින් ඒක නිසා මේක එතුමාම තමයි මේකට උත්තරේ දෙන්න ඕනේ.
එක ප්‍රශ්නයක් තියෙනවා අන්තිමට. මේ වර්තමාන ආණ්ඩුව කෙරෙහි ඔබතුමාලාට විශ්වාසයක් තියෙනවද මේ ප්‍රශ්නෙට විසඳුමක් දෙයි කියලා? මොකද බිමල් මහත්මයාගේ මම ඉන්ටර්විව් එකකදී එතුමා කියනවා අපි අලුතෙන් කිසිම තැනක පන්සලක් හදන්න ඉඩ දෙන්නේ නැහැ නීති විරෝධී දේවල්. අපි මේක ගැනත් ඉදිරියට ක්‍රියාත්මක කරනවා. මෙතනින් මේ ප්‍රශ්නේ ඉතාම සංකීර්ණයි. මේක දැන් ඒ කියන්නේ ආගමක් එක්ක තියෙන ප්‍රශ්නයක්. ඒ නිසා අපිට අර එකපාරට සෙන්සිටිව් දේවල් අත ගන්න බෑ. නමුත් අපිට මේකට විසඳුමක් දෙනවා අනිවාර්යෙන් කියලා ඒගොල්ලෝ පොරොන්දුවක් වෙලා තියෙනවා. ඉතින් වර්තමාන ආණ්ඩුව කෙරෙහි දැන් පැවැත්ලා මාස හයක් විතර වෙනවා. ආණ්ඩුව කෙරෙහි විශ්වාසයක් මේ ජනතාවට තියෙනවද මේ ප්‍රශ්නෙට විසඳුමක් දෙයි කියලා?
இந்த மக்களுக்கு நம்பிக்கை இருக்கா இந்த அரசுல இந்த காணியை விட்டு தருவினம் என்று விமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார். இப்படி இனி வருங்காலங்களில் இப்படி நிலை விகாரைகள் அமைக்கப்பட மாட்டாது. இது ஒரு பெரிய மிக ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை. இது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுக்க வேண்டியிருக்கு. ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ உண்டு இது. ஆகவே இந்த மக்களுக்கு இந்த அரசாங்கம் இதில் ஒரு சாதகமான முடிவை தரும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
மக்களுக்கு இந்த அரசாங்கத்தில் நம்பிக்கை இல்லை. எங்களோட உரிமைகளை நாங்கள் போராடித்தான் பெற வேணும்ன்றதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இதில் சென்சிட்டிவ் இஷ்யூ கொண்ட பேச்சுக்கிடம் இல்லை. ஏனென்றால் சட்டவிரோதம் என்றால் சட்டவிரோதம் தான். அது சிங்கள மக்களுக்கு என்றால் அது ரத்தம், எங்களுக்கு என்றால் தக்காளி சட்னி என்ற மாதிரி இருக்கலாம். அது அது சட்டவிரோதமான விஷயத்தை வந்து இவர்கள் இவர்கள் இந்த நாட்டில் இனவாதத்தை கட களைந்து மதவாதத்தை கலந்து ஒரு சட்டத்தின் ஆட்சியை கொண்டு வர போகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அந்த நம்பிக்கை தமிழர்களுக்கு ஏற்படுத்தப்பட வேணும். அந்த நம்பிக்கை ஏற்படுத்தப்படுறதுக்கு வந்து இந்த சட்டவிரோதமான விஷயம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
அதில் முதல் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இப்போ இல்லையா, இப்போ தோத்து போயிருக்கிறோம்னா இப்போ இல்லையா?
மக்களுக்கு இந்த இதை மக்களுக்கு வந்து இந்த விகாரையை தாங்கள் இந்த விகாரையை அகற்றி காணியை விடுவிப்போம் என்று சொல்லித்தான் வென்றவர்கள். ஆனால் அது செய்யப்படையில் என்றபடியே தான் இந்த முறை இவர்கள் தோத்தவர்.
පාර්ලිමේන්තු මැතිවරණයේදී ඒගොල්ලෝ මිනිසුන්ට පොරොන්දු වුණා වෙසක් දිනම් පන්නෙන්ඩාම් තියදී இந்த இடத்திலே ஒரு நடந்த சம்பவம் ஒன்றை திரித்து இந்த போலீசார் பலாலி ஓஐசி தலைமையிலே வந்திருந்த போலீசார் செய்தியை தென்பகுதியிலே பரவ விட்டிருக்கிறார்கள். அந்த செய்தி என்பது இந்த என்சிஜி தனியார் பஸ் ஒன்று கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்குமான சேவையிலே நீண்ட காலமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலே அந்த என்சிஜி பஸ்ஸிலே தான் தமிழ் மக்களில் பெரும்பான்மையானவர்கள் பயணிக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் அதனுடைய சேவை மிக திருப்தியாக இருக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த வகையில் அந்த பஸ்ஸை கொண்டு வந்து இந்த மக்களினுடைய காணியில் அவர்கள் தரிப்பிடத்துக்காக நிறுத்தி போட்டு காலையில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு மாலையில் எடுத்து கொண்டு போகிற ஒன்று தொடர்ந்து நடைபெறுகிறது. நாங்கள் இதை பல முறையும் வாய் மூலமாக இவர்களுக்கு முறைப்பாடு செய்திருக்கிறோம். நாங்கள் இங்கே இந்த மக்கள் இதில் போராடுறபடியே எங்களோட முறைப்பாடுகளுக்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்கிற இல்லை. அந்த வகையில் அன்றைக்கு பஸ்ஸில் அது மொரட்டுவிலிருந்து காங்கேசந்துறைக்கு வருகிற ஏ நைன் வீதியூடாக வருகிற இலக்கம் பதினைந்து அந்த வழித்தடத்தில் பயணிக்கக்கூடிய அனுமதியை பெற்ற வாகனம் ஒன்று. உங்களுக்கு இந்த பாதையை பார்த்தா தெரியும் இப்போ எப்படி இந்த பாதை நொறுங்கி இருக்குன்னு. அது ஒரு ஹெவி வெஹிக்கிள் கேட்டகரிக்கு வர சூப்பர் லக்ஸரி பஸ். அப்போ நாங்கள் அதில் இவர்கள் இங்கே திரும்புறதுக்கு வந்து ஸ்லோ பண்ணி நிற்கக்குள்ள நாங்கள் அந்த டிரைவருக்கு நான் கேட்டேன், நாங்கள் எல்லாரும் போயிட்டு வர பஸ் இது, இது இப்போ நீங்கள் வெறும் பஸ்ஸாக கொண்டு வந்து நீங்கள் இந்த காணிக்கில் பார்க் பண்ணுறது அவ்வளவு நல்லதில்லை, இதை தயவு செய்து நீங்கள் எடுக்க வேணும்னு. அங்கே இருந்து அப்போ அங்கே அந்த பஸ்ஸிலேருந்து ரங்கின கண்டக்டரே தான் இந்த போலீஸார் வச்சிருக்கிற அந்த தடையை தூக்கி போட்டுட்டு அவர் பஸ்ஸை உள்ளுக்கு எடுக்க வலிக்கிற அங்கே இருந்து போலீஸார் ஓடி வந்து இதை தவறாக சித்தரித்து பௌத்த மக்களை தென்பகுதியிலிருந்து கொண்டு வந்த பஸ் என்று சொல்லியும் அந்த பஸ்ஸை நாங்கள் திருப்பி விட்டுட்டோம் என்று சொல்லி அந்த பஸ் அதுக்கு பிறகு இங்கே தான் பார்க் பண்ணியிருந்தது. அந்த பஸ் இதால் போ உள்ளுக்கு போனதும் எங்களிடம் இருக்குது. ஆகவே அந்த அதை ஏன் அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு பின்னால் வர செய்தி மிக முக்கியமானது. அந்த பதினஞ்சு இலக்கம் கொண்ட என்சிஜி பஸ் கொழும்பிலிருந்து கொண்டு வந்த மக்கள் எல்லாம் வீடுகளில் இறக்கி அந்த ஸ்டாண்டுகளில் இறக்கிட்டு இங்கே கொண்டு அந்த வெறுமனையான ஒரு பஸ் இங்கே வந்தது. அதை கொண்டு நீதிமன்றத்தில் கொண்டு போய் காட்டியும் ஒரு தடை உத்தரவை எனக்கு எனக்கு எதிராக ஒரு வழக்கம் போடப்பட்டு நான் பிணையில இப்போ வழியில் நிற்கிறேன். தென்பகுதிக்கு ஒரு மூன்று மில்லியனுக்கு மேலே ஒரு வியூஸ் போயிருக்கிற ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சொல்லுது, දෙමළ අන්තවාදීන් තිස්ස රජමහා විහාර ඉදිරිපිට වෙසක් දවසේදී යකා නැටුවා என்றால் வெசக் தினத்தன்று பௌத்த மக்களை திருப்பி அனுப்புகிற வகையில் தமிழ் இன அடிப்படைவாதிகள் பேயாட்டம் ஆடினார்கள் என்ற செய்தியை தென்பகுதிக்கு கொடுத்திருக்கிறார். இதுல இவர்கள் இப்ப எங்களுக்கு இந்த போலீஸோ இந்த நீதித்துறை என்ன செய்ய வேணும்னு சொன்னால் இந்த பஸ் உண்மையா வந்திருக்குதுன்னு சொன்னால் அந்த பஸ்ஸை கூப்பிட்டு கேட்க வேணும். நீங்கள் அன்றைய தினம் அதுல நிரப்பி கொண்டு ஆக்களை கொண்டோ ரக்கினீங்க, எத்தனை பேரை இங்க ரக்கினீங்க, எத்தனை பேரை திருப்பி ஏற்றி கொண்டு போனீங்க என்ற விஷயங்களை தேடி பார்த்தா தெரியும். நாங்கள் இந்த பஸ் இதுல ரெண்டு வருஷமா இதுல போராடுறோம். எத்தனையோ தென்பகுதி மக்கள் அப்பாவி மக்களை கொண்டு வந்து அந்த பஸ்கள் உள்ளுக்கு கொண்டு போய் பார்க் பண்ணி அவர்கள் இருந்து குளிச்சு தங்களுடைய கடன்களை எல்லாத்தையும் முடிச்சுட்டு திருப்பி ஏறி போகினோம். நாங்கள் அந்த இடங்கள்ல மக்களுக்கு எங்களுடைய இந்த அநியாயம் நடந்திருக்கிற அநியாயத்தை தான் சொல்லுறோமே ஒழிய அந்த பஸ்ஸுகளை நாங்கள் இன்றைக்கும் திருப்பின இல்லை. இந்த இதுல இன்றைக்கும் ஒரு நீதிமன்ற கட்டளையை கொண்டு வந்து ஒட்டி போட்டு பலாலி ஓஐசி மிரட்டி போட்டு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு அந்த வந்த மீடியாவுக்கு நாங்கள் கொடுத்திருக்கிறோம். தென்பகுதிக்கு விசேஷமாக சொல்லியிருக்கிறோம். பன்னெண்டாம் தேதி நாங்கள் செய்தது வந்து பௌத்த சிங்கள மக்களுக்கு எதிரான ஒரு போராட்டம் அல்ல. அந்த பஸ் வந்து இதுக்குள்ள பார்க் பண்ணக்கூடாது, ஒரு தனியார் பஸ், இது பொதுமக்களோட காணி, நீங்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு இதை செய்யாதீங்க கொண்டு. ஆகவே இது வேண்டுமென்றே செய்யப்பட்டு கடந்த ஒரு மாசமாக நீங்க சிங்கள மீடியாக்களை போய் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால இந்த போசோனுக்கு எழும்பி வாங்கோ, திசவிகார பறிபோகுது, எங்களுடைய பௌத்தர்களுடைய உரிமை பறிபோகுது என்ற கோஷத்தை போட்டு இதே வீடியோ என்னுடைய படத்தோட இருக்கிற அந்த வீடியோக்கு பின்னால் போகிறது இது மட்டும்தான். இப்படியான இந்த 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 போலீசாரையும் இந்த இராணுவத்தினருடைய இந்த அரச கட்டமைப்புகளுக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டிய தேவை இருக்குது. அதை நாங்கள் மக்களுக்கு மிக விரிவாக சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கும் நாளைக்கு எங்களுக்கு இருக்கிற இங்கே இதில் இருக்கிற பணி தென்பகுதியிலிருந்து வர்ற மக்கள் அது ஆயிரமாகவோ பத்தாயிரமாகவும் லட்சமாகவும் இருக்கலாம். அந்த மக்களுக்கு நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லணும். சிங்கள பௌத்த மக்கள் பொசோன் தினத்துக்கு இங்கே வரணும் என்று சொன்னால் அவர்களை நாங்களும் இருகரத்தோட வரவேற்கிறோம். இங்கே வந்து நீங்கள் கும்பிட போறீங்கன்னா கும்பிட்டுட்டு வந்து ஏன் இவை இதில் இருக்கணும்ன்ற விஷயத்தை அறிஞ்சு கொண்டு போங்க. உண்மையான பிரச்சனையை கொண்டு வருவோம். என்னடா இந்த பொய்யான புனையப்பட்ட சமைக்கப்பட்ட செய்திகளை இந்த போலீசார், சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய போலீசாரே இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் எங்களுடைய விளக்கம்.
ඔය කෝට්ටුවට නම තියෙන මහත්තයාගේ නම කියන්නේ? මේ නීතිඥ කාන්දීම් මහත්තයා නම.
මම නීතිඥ කාන්දීපන් කතා කරන්නේ.
නෑ බාර ගන්න නැද්ද?
පොසොන් පොසෝ නෑ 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 මම මම කියන්න දෙන්නකෝ.
ඒ කියන්නේ බාර ගන්න නෑනේ, එච්චර අහන්න ඕනේ නෑ.
රාලහාමි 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 රාලහා
මේ බාර ගන්න බාර දෙ. බාර දෙ.
මට ආප්‍රතික කොලේ வாங்குறீங்களா?
රාලහාමි මෙතන නීතිය කඩ කරන
பரவாயில்லைங்கிறீங்களா?
හරි.
විදිහට කතා කරන්න එපා රාලහාමි, කරුණා කරලා.
ஒரு கட்டில இது என்ன கண்ணு.
බාර දෙන්නේ නැද්ද?
පොසොන් දවස නිසා අපිත් මේ ගෝස් උද්ඝෝෂාවන් දාන්නේ නෑ මෙතන. හරි. හරි බෞද්ධ ජනතාවට අපිත් හිස නමල මෙතන හිස නමල අපිත් මෙතන ඒ වන්දනාව කරලා යන්න අපිත් ඒගොල්ලන්ට උදව් කරනවා.
ඔය පාරෙන් අයින් වෙන්න, පාර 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 අයින් වෙන්න. මේ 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 පාර අයින් වෙන්න. පාරෙන් අයින් වෙන්න. පාරෙන් අයින් වෙන්න.
දැන් මෙතන අපිට මේ නෝටිස් එකක් අලවලා තියෙනවා. ඒක අතට දීලා බය කරලා මේව කරන්න එපා. කරුණා කරලා අපි හෙටත් අපි උද්ඝෝෂාවන් දාන්නේ නෑ. පොසොන් දවස දකුණේ ඉඳලා එනවනම් බෞද්ධ ජනතාව ඇවිල්ලා වැඳලා කරලා යන්න ඒවට අදාළ උදව්වක් අපි කරනවා. සම්පූර්ණ උදව්ව අපි කරනවා. මේක බෞද්ධ සිංහල ජනතාවට තියෙන ප්‍රශ්නයක් නෙමෙයි. Thank you.
தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டக்காரர்களுக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒரு கட்டளையும் வழங்கப்பட்டது.